இது ஒரு வரலாற்று பார்வை கிடையாது. காரணம், மார்க்ஸ்லேருந்து எங்கல்ஸ்லேருந்து லெனின்லேருந்து எல்லாருமே உலக அந்த கால இலக்கியங்கள்லேருந்து தான் எடுக்கிறாங்க. சான்றுகள் என்பது தொல்லியல் சான்றுகள் தான் அடிப்படையானது. இலக்கிய சான்று துணை சான்று. ஆனால் தொல்லியல் சான்றுகள் இல்லாத சூழல்ல நாம் இலக்கிய சான்றுகளை தான் நம்ம என்ன பண்ணி சார்ந்து நின்னாகணும். அந்த இலக்கியங்களை தான் சார்ந்து நின்னாகணும். அதுக்கு நல்ல உதாரணங்கள் இந்தியாவை சேர்ந்த மார்க்சிஸ்டுகளே சொல்லலாம். அவங்களே நிறைய இதே மகாபாரதம் இதெல்லாம் வந்து ராமாயணம்லாம் எந்த காலகட்டத்து, அதை எப்படி பார்க்கணும் அப்படின்லாம் நிறைய வந்து தரவுகளை சொல்கிறாங்க. கோசாம்பி சொல்கிறார், எல்லாருமே சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க? ராமன் வந்து பத்து கணங்களுக்கு தலைவன், பத்து பழங்குடி கணங்களுக்கு தலைவன், அதுக்கும் அவனுக்கும் நடந்த போராட்டம். சீதை நிலத்திலிருந்து உதித்தவள், இது நில உடைமை சமூகத்தை குறிக்கிறது. இதெல்லாம் மார்க்சிய ஆய்வாளர்களுடைய கருத்து. இது போன்ற இலக்கியங்களிலிருந்து எடுப்பது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. தொல்லியல் சான்றுகள் இருக்கும்போது அதை தவிர்த்து விட்டு, அதை நிராகரித்து விட்டு இலக்கிய சான்றை மட்டுமே சொன்னால் அது தவறு. அப்படி அம்பேத்கர் அந்த தவறை செய்யல. அந்த காலகட்டங்களில் தொல்லியல் சான்று என்பது கிடையாது. மௌரிய இது இதுக்கு அப்புறம்தான் தொல்லியல் சான்றுகள் என்பது இங்கே நிறைய கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த சான்றுகளை அம்பேத்கர் பயன்படுத்துகிறார். தொல்லியல் சான்றுகளை பயன்படுத்தாமலாம் இல்லை, அது பயன்படுத்துகிறார். அப்போ அந்த பார்வை என்பது ஒரு வரலாற்றை நிராகரிக்கிற பார்வை அப்படின்றத நாம் பார்க்கணும். ஒரு வரலாற்றியலை பார்க்க பார்க்கணும். அது அடுத்தது புத்தர். புத்தருடைய பாத்திரத்தை பார்க்கறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். புத்தருடைய பாத்திரத்தை நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா முற்போக்கான பாத்திரம் அப்படின்னு நாம் பார்க்குறோம். மக்கள் ஜனநாயக குடியரசு கட்சி பொறுத்த வரைக்கும் முற்போக்கான பாத்திரம் பார்க்குறோம். ஆனால் மற்றவர்கள் சொல்லுக்கிற முற்போக்கான பாத்திரத்தை நாங்கள் பார்க்கல. நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், முதலில் ஒரு பே பேரரசு நிறுவப்பட்ட பிறகு, மகத பேரரசு நிறுவப்பட்ட பிறகு அதுக்கு முன்னாடி இருந்த யாகங்களில் கால்நடைகளை அழிப்பது என்ற போக்கில் வாழ்ந்த ஒரு சமூகம் இருந்தது. சிற்றரசுகளை கொண்ட சமூகங்கள் இருந்தது. இதில் கால்நடைகள் அழிக்கப்பட்டது. மகத அரசு உருவான பிறகு விவசாயத்தை ஈடுபடுத்த வேண்டிய இரும்பு கண்டுபிடிக்கப்படுது. விவசாயத்தை ஈடுபடுத்த வேண்டிய, விவசாயத்தை பெருக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு பிராமணர்கள் தடையாக இருக்கிறாங்க. என்ன தடையாக இருக்கிறாங்க? அவர்கள் யாகங்கள் வளர்ப்பதை வலியுறுத்துறாங்க. யாகங்களில் கால்நடைகளை அவங்க வளர்த்துறாங்க. அப்போ அழிக்கிறாங்க, கால்நடைகளை அழிக்கிறாங்க, உற்பத்தி சக்திகளை அவங்க அழிக்கிறாங்க. அப்போ அதை எதிர்த்து அதை எதிர்த்து உற்பத்தி சக்திகளை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாகங்களை தடுத்து நிறுத்தி பிராமணர்களை கூட புத்த மதத்தில் வென்றெடுத்து அதை ஒரு முன்னோக்கிய பாய்ச்சலை வந்து செய்தது என்றது புத்தருடைய பாத்திரம். அதுதான் ஒரு சமூகம் வந்து நாகரிக சமூகம் உருவாகுது, ஒரு நில உடைமை சமூகம் உருவாகுது. அந்த நில உடைமை சமூகத்தில் பார்ப்பனர்கள் பிற்போக்கு பாத்திரம், இது வரைக்கும் வந்திருக்கிற வரலாறு என்பது பார்ப்பனர்கள் முற்போக்கு பாத்திரத்தை ஆற்றி அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள் என்றது இருக்குது. அது தவறு. பார்ப்பனர்கள் பிற்போக்கு பாத்திரத்தை ஆற்றினார்கள். அவர்கள் யாகங்களில் கால்நடைகளை உற்பத்தி சக்திகளை அழித்தார்கள். விவசாய உற்பத்தியை கொண்டு வருவதில் அவர்கள் தடையாக இருந்தார்கள். அதை உடைச்சி முன்னுக்கு கொண்டு போனது புத்தருடைய முக்கியமான பாத்திரம். இதுதான் முற்போக்கு பாத்திரம்னு நாங்கள் சொல்கிறோம். மற்றபடி மற்ற விஷயங்கள் சாதியை எதிர்த்தாங்க, அதெல்லாம் எதிர்த்தாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் எதுவும் கிடையவே கிடையாது. பொதுவாக அவங்க வந்து சமமாக எல்லாரும் இருக்கணும். எல்லா எல்லா மதங்கள்லேயும் அந்த விஷயம் அப்போ இருந்த மதங்கள் எல்லா மதங்கள்லேயும் இருந்தது. எல்லா மதங்கள்லேயும் சமமாக இருக்கணும் என்ற இது வந்து இருந்தது. அப்போது ஒரு சமூகத்தை கட்டியமைக்கிறதில் ஆட்டின முற்போக்கு பாத்திரம் புத்தருடைய பாத்திரம். இந்த பாத்திரத்தை ரங்கநாயகி அம்மா நிராகரிக்கிறாங்க. அதை அவங்க வந்து பார்க்கல அப்படின்றது தான். அவரை ஒட்டு நின்றாங்க. ஒரு அறிவுஜீவித்தனமான ஒரு ஒரு இதை வந்து பங்கை செலுத்திய ஒரு சமூக பாத்திரத்தை ஆற்றிய புத்தரை அதில் ஒட்டுண்ணி அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. அது வந்து தவறானது அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது வந்து முரண்பாடுகளை பற்றி சொல்லும்போது வர்ணத்தை பற்றி அம்பேத்கர் சொல்றார். என்ன சொல்றாருன்னு சொன்னா, சொல்றதா சொல்றாங்க, ரெண்டு கருத்துக்களை சொல்றாங்க. முரண்பாடா சுய முரண்பாடு இருக்குது அம்பேத்கர் சொல்றதுல. ஒன்று, ஒரு காட்டத்தில் ஒரு கட்டத்தில் வர்ணங்கள்ல மாறிக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது, சாதியில் இல்லை, அதனால வர்ணமே சிறப்பானதாக இருந்தது அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. அப்புறம் இன்னொருத்தர்ல இந்த வர்ண சமூகம் மாதிரி மோசமான சமூகம் எதுவும் கிடையாது, இது வந்து ஒழித்து கட்டப்பட வேணும் அப்படின்னு இன்னொரு கருத்து சொல்றாரு. இது ரெண்டும் சுய முரண்பாடு அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா இது ரெண்டுமே கரெக்டு அப்படின்னு நினைக்கிறேன். இது ரெண்டுமே கரெக்டு. காரணம் என்னன்னா, வர்ண சமூகத்தினுடைய வரலாற்றியல் மாற்றங்களை வந்து ரங்கநாயகி அம்மா பார்க்க மாட்டாங்க. தொடக்க கட்டத்தில் வர்ண சமூகத்தில், அதாவது மகதராஜ்யம் மௌரிய அரசு இருக்கிற வரைக்கும் மௌரிய அரசு இருக்கிற வரைக்கும் வர்ணங்கள்ல மாறிக்கலாம், பிறப்பின் அடிப்படையில் வர்ணம் கிடையாது. புஷ்யமித்திர சுங்கன் அப்படின்ற ஒரு பார்ப்பன தளபதி, மௌரிய தளபதி, மௌரிய கடைசி அரசனை கொல்லும்போது கொன்றுவிட்டு தன்னுடைய ஆட்சியை கைப்பற்ற பிறகு அதற்கு பிறகுதான் மனு எழுதப்படுதுன்னு அம்பேத்கர் சொல்றார். ஏன்னா மனுவில் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, ஆட்சியை ஆட்சிக்கு எதிராக, அமைப்புக்கு எதிராக அரசனே போனாலும் அவனை கொல்வதற்கான அதிகாரம் பார்ப்பனர்களுக்கு உண்டுன்னு மனு சொல்லுது. அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடி கையால் கூட கத்தியை வந்து பார்ப்பனர்கள் தொடக்கூடாது. சாணக்கிய வந்து பார்ப்பனர்கள் திட்டுறான், பார்ப்பனர்கள் தடையா இருக்கிறாங்கன்னு திட்டுறான், அவன்லாம் தலையிடக்கூடாதுன்னு சொல்றான், பார்ப்பனர்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்றான் சாணக்கியன். ஆனா மனு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அவன் தலையிட்டு கொல்லவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ ரெண்டுமே வேற காலகட்டம். அம்பேத்கர் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்களுமே வேற வேற காலகட்டத்தை பொறுத்து ஒட்டியது. அது ரெண்டுமே சரியானது அப்படின்றது தான் நாம் பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்தது பிராமண இலக்கியம். பிராமண இலக்கியத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா ரங்கநாயகம்மா, பிராமண இலக்கியம்னு சொல்றது தப்பு, அது வேற ஆதிக்க சாதிகளுக்கு கூட பயன்படுது, தலைப்பில் நில உடைமை இலக்கியம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளுக்குள்ள வந்து மேல்ஜாதி இலக்கியம் சொல்லணும் அந்த இலக்கியங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இதை பெரும்பாலும் உருவாக்குறவர்கள் பிராமணர்கள் தான். ஒன்று, வேறு சிலர் கூட உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அதை தொடர்ச்சியாக கொண்டு போய் மக்களிடையே இந்த வர்ண இதை சமூகத்தை நிலைநாட்டுவதை செய்வதில் யார் வந்து செயல்பாட்டை மேற்கொண்டார்கள் என்றால் பிராமணர்கள் தான் மேற்கொண்டார். அப்போ ஒன்று வரலாற்றில் குறிப்பிடப்படும் போது அந்த குறித்த தன்மையோடு சேர்த்து குறிப்பிடுவது சரியானது. அந்த அடிப்படையில் அம்பேத்கர் குறிப்பிடுகிற பிராமண இலக்கியம் என்பது சரியானது. பிராமண இலக்கியம் என்பது இவைகளை குறிப்பிடுறது தான் சரியானது. பொத்தம் பொதுவாக அவை நில உடைமை இலக்கியம் சொல்ல முடியாது. நில உடைமைக்கு முந்தின காலகட்டத்தை சேர்ந்த இலக்கியங்கள் கூட அதில் இருக்குது, அதில் இருக்கு. அப்போ அதை வந்து அப்படி நில உடைமை இலக்கியம்னு நம்ம சொல்ல முடியாது. அடுத்தது உழைப்பாளர்கள்.
உழைப்பாளர்கள் பிரிக்கப்பட்டிருக்காங்க. உழை உழைப்பாளர்களுடைய பிளவுகள் அவங்க வந்து ஒன்றாக இல்லை, வேற வேறையாக இருக்கிறாங்க அப்படின்னு அம்பேத்கர் சொல்கிறார். இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரங்கநாயகி அம்மா மறுக்கிறாங்க. இது உலகம் முழுக்கவே எல்லா இடத்துலையும் வேலை பிரிவினைகள் இருந்தது, வேற வேற வேலை செய்கிற தொழிலாளர்கள் இருந்தாங்க, இந்த பிரிவினை வந்து நிலவுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அபாயகரமாக, சமூகத்துக்கு அபாயகரமாக இன்னைக்கு மாறி நிற்குது. இந்த அபாயத்தை தமிழ்நாட்டில் நம்ம வந்து நேரடியாக இன்னைக்கு உணர்ந்துன்னுக்கிறோம். இதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ அம்பேத்கர் சொல்லக்கூடிய அந்த எச்சரிக்கை விஷயம் சரியானது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதே போல் வந்து அரசு சோசலிசத்தை பற்றி அவர் நிலத்தை வந்து உடமையாக்குறது அப்படின்றது வந்து பிரச்சனை தான். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது அம்பேத்கர் கிட்ட வந்து இன்னொரு விஷயம், அது விமர்சனமாக கூட இருக்குது. அது அவர் தரிசு நிலங்களை வந்து தனியாக குடியேற்றங்களை உருவாக்கி தரிசு நிலங்களை தலித்துகளுக்கு பிரித்து கொடுக்கணும்னு சொல்கிறார். அது வந்து இவங்க வந்து ரங்கநாயகம்மா அந்த விவாதத்துக்கு கணக்கில் எடுக்கலை. அவங்க அரசு சோசியலிசத்தில் சொல்லக்கூடிய நிலங்களை சமூக உடைமையாக்குறதுன்றதை பற்றியே விமர்சிச்சிருக்கிறாங்களே தவிர, ஆனால் அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னா, பல முறை வந்து கோரிக்கைகள் வந்து அவர் பம்பாய் மாகாண சபையில் எழுப்புறார். அதாவது தரிசு நிலங்களை வந்து இல்லை, தர்க்கவியல் கண்ணோட்டம் தான் இருக்குது. பொருள் முதல்வாத கண்ணோட்டத்தில் அவங்க எழுதியிருந்தாங்கன்னா அம்பேத்கருடைய கருத்து முதல்வாத கருத்துக்களை என்ன பண்ணியிருக்க முடியும், அவங்க நிரூபிக்க முடியும். அது அந்த கருத்து முதல்வாத கருத்துக்களை நிரூபத்துக்கான எதுவே அந்த புத்தகத்தில் கிடையவே கிடையாது, சுத்தமாக அது இல்லை வேலை. அப்போ இவங்க தர்க்கவியல் கண்ணோட்டத்திலேயே வந்து எல்லா விஷயங்களையுமே அணுகிறாங்க. அது வந்து அந்த தவறு, அடிப்படையான தவறு வந்து அங்கே நடக்குது. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெண்டு விஷயங்கள் முக்கியமான விஷயம். பழைய கம்யூனிஸ்டுகள்கிட்ட இருந்த பிரச்சனை, டாங்கேசுன்னு சொல்லுவாங்க. அந்த டாங்கேனுடைய இதை வந்து தொடர்ந்து இந்த கம்யூனிஸ்டுகள்கிட்ட இருந்த பிரச்சனை ஒன்று, வர்க்க போராட்டத்திலே சாதியை வந்து தீந்துரும். இன்னொன்று, சாதின்றது மேல் கட்டுமானம், உற்பத்தி உறவுகள் சார்ந்தது இப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம்தான் ரங்கநாயகி அம்மாவும் சொல்கிறாங்க. இது அப்பட்டமான வர்க்க சுருக்கல் வாதம். பழைய கம்யூனிஸ்டுகளுடைய பிரச்சனைனா வர்க்க சுருக்கல் வாதம். அம்பேத்கர் கிட்ட இருக்கிற அதே பிரச்சனை தான். அம்பேத்கர் கிட்ட சாதி சுருக்கல் வாதம் இருக்குது, இவங்க கிட்ட வர்க்க சுருக்கல் வாதம் இருக்கு.
அதுதான் பிரச்சனை. அப்போது மேல்கட்டுமானத்தில் மட்டும் விஷயம் இல்லை, அது அடிக்கட்டுமானத்திலையும் சாதியம் என்பது இருக்கிறது அப்படின்றது முக்கியமானது. இது பின்னாடி வந்த எம்எல்கள் தான் அதை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க, மார்க்சிய லெனினுக்கு தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதை ஒட்டி அறிவுஜிகள் வேறு அறிவுஜிகள் பார்க்க ஆரம்பித்தாங்க. மூணுத்தில் இருக்கிறது அப்படின்றது, அதாவது அடிக்கட்டுமானம், அடி பொருளாதாரம், அரசியல், பண்பாடு, மூன்று தளத்திலையும் சாதி இருக்குது அப்படின்ற கண்ணோட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த கண்ணோட்டம் ரங்கநாயகம் கிட்ட இல்லை. அவங்க மேல்கட்டுமானம் உற்பத்தி உறவுகளில் மட்டுமே இருக்கிறது, அது ஒழிஞ்சா போதும் அப்படின்னு கருதுறாங்க. இது பழைய கம்யூனிஸ்டுகள் போல கண்ணோட்டம் தான் இது. அடுத்தது கூட உழைப்பு சாதனங்கள் வந்து அரசு சோசலிசத்தை பற்றி அவங்க விளக்குற விஷயத்தில் நிறைய பதில் சொல்கிறாங்க. ஆனால் அதில் முக்கியமான ஒரு விஷயம் டீல் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, மார்க்சியத்தில் உற்பத்தி சாதனங்களுடைய உடைமை, உற்பத்தி சாதனங்கள் உடைமை யாருக்கு மாற்றப்படணும், அப்படி மாற்றப்படுறதன் மூலமாக அது எப்படி வந்து ஏற்கனவே நிலங்கள் வச்சிருந்தவங்களுக்கு இல்லாமல் புதிய சக்திகளான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அது நிலங்கள் வந்து உடைமையாக மாறும் அப்படின்றத அப்போ தான் சொல்ல முடியும். ஆனால் அந்த விஷயத்தை அவங்க வந்து முற்றிலும் டீல் பண்ண வேலை, உற்பத்தி சாதனங்களின் உடைமையை பற்றி அவங்க டீல் பண்ணாமல் மற்ற விஷயங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. அதனால தான் அம்பேத்கர் அடுத்தது முடிஞ்சிச்சுன்னா அரசு அரசு போயிடுச்சுன்னா அராஜகவாதம் வரும்ன்றார். அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா, உற்பத்தி சாதனங்களை பற்றிய உடைமை பற்றி இவர்கள் பண்ணாதுதான். ஏன்னா உற்பத்தி சாதனை உடைமை பொதுவாக மாறிடும், அங்கே வந்து எந்த அராஜகமும் வராது, வர வேண்டிய தேவை இருக்காது அப்படின்றத அவங்க விளக்க வேண்டிய தேவை வந்திருக்கும். ஆனால் இவங்க அந்த இதுக்கே போகல, சுத்தமாக போகல. அப்போ அதனுடைய விளைவு என்ன ஆகுது? அவங்க அவருக்கு சில விஷயங்களை விமர்சிக்க அந்த மானியம் கொடுக்கணும்னு சொல்கிறாரு, யார் யார் சொத்து இருந்ததோ மானியம் கொடு, அந்த விஷயங்களை விமர்சிக்கதான் மட்டுமே இருக்குது. அந்த விமர்சனம் கரெக்டு, அது தப்பு இல்லை. ஆனால் அரசு சோசலிசத்துக்கு மாற்று பதில் கிடையாது. ஏன்னா அரசு சோசலிசம் உண்மையிலே என்னன்னா அதிகார வர்க்க முதலாளித்துவம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது இல்லையா? நேரு காலத்தில், இந்திரா காந்தி காலத்தில் இங்கே நடந்தது இல்லையா? பொதுத்துறைகளை எல்லாத்தையும் பொதுத்துறையாக்குது, இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அதை வந்து தெளிவாக விளக்க வேண்டியதை அவங்க விளக்கலை. சரி, இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ரங்கநாயக அம்மாவுடைய முயற்சிகள் பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. ஆனால் மார்க்சியம்தான் மாற்று அப்படின்னு சொல்வதற்கு இந்த அவங்க நிறுவி இருக்கிற விஷயங்கள் போதாது. அதையும் தாண்டி நாம் பல்வேறு கண்ணோட்டங்களில் மார்க்சியத்தை அணுக வேண்டிய தேவை இருக்குது. சாதி ஒழிப்புக்கு மார்க்சிய அடிப்படையில் அணுக வேண்டிய தேவை இருக்குது அப்படின்றது தான் முக்கியமான அதனுடைய கன்க்ளூஷன். அப்போ மார்க்சியத்தில் என்ன மார்க்சியத்தில் என்னன்னு பார்க்கணும் இல்லையா? மார்க்சிய மாற்றம்னா என்ன, அப்போ என்னென்ன விஷயங்கள் விடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஒன்று, உற்பத்தி முறை என்ன உற்பத்தி முறை என்ற தெளிவான பார்வை ஃபஸ்ட்டு தேவை. ஏற்கனவே இந்த உற்பத்தி முறை என்ன அப்படின்றது, அது நில உடைமைன்னா நில உடைமைன்னா என்ன நில உடைமை அப்படின்றது பார்வை அவசியம். நாங்கள் என்ன பார்க்குறோன்னா சாதி நில உடைமை அப்படின்னு பார்க்குறோம். சாதி நில உடைமை தான் இங்கே உற்பத்தி முறை. சாதி நில உடைமை உற்பத்தி முறைன்றது நீங்கள் கண்ணோட்டத்தை பார்த்தால் மட்டுமே சாதி எப்படி பொருளாதார தளத்தில் இருக்கிறது, அரசியல் தளத்தில் இருக்குது, பண்பாட்டு தளத்தில் இருக்கிறது என்பதை புரிஞ்சிக்க முடியும். நாங்கள் இன்னைக்கு புரட்சிக்கு இலக்கு இயக்க சக்திகளாக தலித்துகளை கூட நாங்கள் வைக்கிறோம். ஏன் வைக்கிறோம்? உற்பத்தி சாதனங்களோட உடைமை அவங்களுக்கு சொந்தமாக இல்லை, கொஞ்சம் பேருக்கு தான் இருக்குது. உற்பத்தி சாதனங்களோட உடைமை பெரும்பான்மை தலித்துகளுக்கு இல்லை. அதனால் அவர்களை இயக்க சக்திகளாக நாங்கள் வைக்கிறோம். வேறு எந்த கட்சியும் இயக்க சக்திகளாக தலித்துகளை வைக்கிறது இல்லை. வெறும் வர்க்கங்களை மட்டும், நான்கு வர்க்கங்களை மட்டும் வைக்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை. பெண்கள், தலித்துகள், பழங்குடிகள், மீனவர்கள் உட்பட அஞ்சு பேரை நாங்கள் வந்து மத சிறுபான்மையினர் இவங்களை வைக்கிறோம். ஏன்னா இவர்களில் பெரும்பான்மையோருக்கு உற்பத்தி சாதனங்களின் உடைமை இல்லை அப்படின்றது முக்கியமான விஷயம். அப்போ சாதி நில உடைமைன்ற சமூகத்தை புரிஞ்சுக்கிட்டால் தான் அவங்களுக்கு பொருளாதார தளத்தில் உற்பத்தி சாதனங்களின் உடைமை இல்லைன்றதை புரிஞ்சிக்க முடியும். அடுத்தது அரசியல் அதிகாரம் நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி இந்த விஷயங்களை ஒரு சாதாரண இந்த சட்டமன்ற சாதாரண ஒரு நடைமுறையில் கூட அவங்க உள்ளாட்சி உள்ளாட்சி ஊராட்சி மன்றங்களுக்கு தலைவர்களாக வர முடியல, ஒரு அதிகாரத்தை அவங்க வந்து சுவைக்க முடியல. அதே போல் பண்பாட்டு ரீதியாக நடக்கக்கூடிய இதுகெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். மாற்றாக நடக்கக்கூடிய சாதி கலப்பு திருமணங்களை கூட எதிர்த்து நடக்கக்கூடிய ஆணவ கொலைகள், கடந்த வருடங்களில் நடந்திருக்கக்கூடிய எண்பத்தாறு ஆணவ கொலைகள் நமக்கு தெளிவாக நிரூபிக்குது. அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தாக்குதல்கள், தலித் மேலே பல வகையான தாக்குதல்கள் இப்போ வெளிப்படையாக வந்திருக்குது. இதெல்லாம் கூட ஒரு மூன்று தளத்திலையும் அவங்க இருக்கிறாங்கன்றதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ இதுக்கான இது தெளிவாக அமைக்கப்படணும். நிறைய பேர் வந்து விமர்சிக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து திட்டமே கிடையாது, எந்த வித இதுவும் கிடையாதுன்றது. அது ரொம்ப தவறான கருத்து. உண்மையிலே பழைய ஃபஸ்ட்டு சிங்காரவேலர், மூத்த கம்யூனிஸ்டோடன்னு சொல்லக்கூடிய சிங்காரவேலர் ஃபஸ்ட்டு முன்வைக்கும் போது கூட மூன்று விஷயங்களே முன்வைக்கிறார். ஒன்று வர்க்க போராட்டம், இன்னொன்று மத எதிர்ப்பு போராட்டம், இன்னொன்று சாதி ஒழிப்பு போராட்டம். இதுதான் திட்டம். சுருக்கான திட்டமே இதுதான். சிங்காரவேலர் வைக்கிறது இது திட்டம். அப்போ குறைந்தபட்ச திட்டம் வந்து இருந்தது, இல்லாமலாம் இல்லை. ஆனால் எழுபதுகளுக்கு பிறகு மார்க்சியல் என்னும் இயக்கம் உருவான பிறகு அதை நோக்கிய தெளிவான பார்வைகள் நிறைய வந்தாச்சு. தெளிவான பார்வைகள் நிறைய வந்தாச்சு. லிபரேஷன் கட்சி தலித் அமைப்புகள் கட்டினாங்க. எழுபது எழுபது இறுதிகளுக்கு பிறகு, எழுபத்தேழுக்கு பிறகு அவங்க பார்வை மாறுது, தலித் அமைப்புகள் கட்டுறாங்க. அதே போல் மக்கள் யுத்த கட்சி தொண்ணூற்றி நாலில் சாதி ஒழிப்பு சமத்துவ முன்னணி கட்டப்படுது. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் அதான் கட்டப்படுது, சாதி ஒழிப்பு தனி சமத்துவ முன்னணி தொண்ணூற்றி நாலுலேயே கட்டப்படுது. அப்போது அந்த அதெல்லாம் திட்டங்கள் இல்லாமலாம் இல்லை, திட்டங்கள் இருக்குது. திட்டங்கள் கம்யூனிஸ்டுகளுக்கு இல்லைன்னு சொல்கிறது மிக தவறான கருத்து. திட்டங்களோட தான் எல்லாருமே செயல்படுறாங்க. அதில் சில சில மாறுபாடுகள் இருக்குது. இது முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதில் இன்னும் தெளிவாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சாதி ஒழிப்புக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, இதில் தான் வந்து எந்த கட்சிகள் வெற்றி பெறுது, நடைமுறையில் ஊனி நிற்குதுன்னு. மக்கள் யுத்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி நாலில் வகுத்தப்பட்ட ஸ்ட்ராட்டஜின்றது என்ன அப்படின்னு சொன்னால், தாழ்த்தப்பட்ட மக்களும் ஆதிக்க சாதிகளில் உள்ள உழைக்கும் மக்களும் ஒன்று சேர்ந்து ஆதிக்க சாதிகளில் உள்ள ஆதிக்க சக்திகளை, ஆளும் சக்திகளை வீழ்த்துவது தான் சாதி ஒழிப்பினுடைய இறுதி லட்சியம். இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி தான் வகுக்கப்பட்டது. இந்த ஸ்ட்ராட்டஜி இல்லாததுனால தான் தலித் இயக்கங்கள் தலித் இயக்கங்கள் முட்டி மோதிக்குது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் முற்றிலும் நிறைய இயக்கங்கள் திரட்ட முடியாமல் போகுது. குறைந்தபட்சம் வெற்றி பெற்ற அமைப்புகளுடைய இதை பார்த்தீங்கன்னா லிபரேஷன் மக்கள் யுத்தம் தான் மக்களை வந்து தலித் மக்களை திரட்டி அவங்க கட்சிக்குள்ளே நிறைய தலைமை வரைக்கும் கொண்டு வந்தது வந்து இந்த ரெண்டு அமைப்புகள் தான். இந்த ரெண்டு அமைப்புகளுடைய இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மக்களையும், தாழ்த்தப்பட்ட மக்களையும் ஆதிக்க சாதிகளில் உழைக்கும் மக்களையும் திரட்டி அவங்க வெற்றி பெற்றாங்க. அவங்க ஒற்றுமை நிலைநாட்டினாங்க. தொடர்ந்து அந்த போராட்டங்கள் வந்து இருந்தது. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு சொல்றது தவறு. தலித் அமைப்புகளுக்கு தான் இந்த ஸ்ட்ராட்டஜி இல்லை இல்லை. ஏன்னா சில இது பார்த்தேன் நான், அதில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எந்த திட்டங்களும் இல்லைன்னு சொல்லிட்டு சில தலித் எழுத்தாளர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது தவறானது. அடுத்தது அம்பேத்கரை பற்றி நம்ம பார்க்கும்போது, அம்பேத்கர் எங்களுடைய மக்கள் ஜனநாயக குடியரசுக் கட்சியினுடைய கட்சி விதிகளிலே இருக்குது. வழிகாட்டும் தத்துவம் அப்படின்றது மார்க்சியம். அது மட்டும் இல்லாமல் பார்ப்பனியத்தை உறுதியாக உறுதியாக எதிர்த்த பெரியார் அம்பேத்கருடைய கருத்துக்களையும் நாம் ஏற்றுக்கொள்வோம்.